இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் கொஷின், மௌரியருக்கு பிந்தைய இந்தியாவை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டுகள் அல்லது செப்பு பட்டயங்களில் தவறானது. மௌரியருக்கு பிந்தைய இந்தியாவை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டுகள் அல்லது செப்பு பட்டயங்களில் தவறானது. ஆப்ஷன் டி மண்டகப்பட்டு கல்வெட்டு. செகண்ட் கொஷின், மௌரியருக்கு பிந்தைய இந்தியாவை பற்றி குறிப்பிடும் இலக்கியங்களில் தவறானது. மௌரியருக்கு பிந்தைய இந்தியாவை பற்றி குறிப்பிடும் இலக்கியங்களில் தவறானது. Option D Thiruvasagam. Third question, Mahabhashya என்ற நூலை எழுதியவர். மகாபாஷ்யா என்ற நூலை எழுதியவர் option B Patanjali. Fourth question, Buddha Charitam என்ற நூலை எழுதியவர். புத்த சரிதம் என்ற நூலை எழுதியவர் ஆப்ஷன் ஏ அஸ்வகோஷர். ஃபிஃப்த் கொஷின், ஹன்வர் வம்சத்தை நிறுவியவர். ஹன்வர் வம்சத்தை நிறுவியவர் option A Vasudevar. Sixth question, சிலப்பதிகாரத்தில் நூற்றுவர் கண்ணர் என்று யாரை குறிப்பிட்டுள்ளார்? சிலப்பதிகாரத்தில் நூற்றுவர் கண்ணர் என்று யாரை குறிப்பிட்டுள்ளனர்? ஆப்ஷன் டி சாதவாகனர். செவன்த் கொஷின், குஷான பேரரசர்களில் மாபெரும் பேரரசர். குஷான பேரரசர்களில் மாபெரும் பேரரசர் ஆப்ஷன் சி கனிஷ்கர். எய்த் கொஷின், இந்தியாவின் ஐன்ஸ்டீன் என அழைக்கப்படுபவர். இந்தியாவின் ஐன்ஸ்டீன் என அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் ஏ நாகார்ஜுனர். நைன்த் கொஷின், பௌத்தத்தை அரச மதமாக்கியவர். பௌத்தத்தை அரச மதமாக்கியவர் ஆப்ஷன் ஏ கனிஷ்கர். 10th question, புத்த சரிதம் என்ற நூலின் ஆசிரியர். புத்த சரிதம் என்ற நூலின் ஆசிரியர் ஆப்ஷன் ஏ அஸ்வகோஷர். 11th question, Kushana பேரரசர்கள் அனைவரிலும் தலை சிறந்தவர். குஷான பேரரசர்கள் அனைவரிலும் தலை சிறந்தவர் ஆப்ஷன் ஏ கனிஷ்கர். 12th question, Harsha Charitam என்ற நூலை எழுதியவர். ஹர்ஷ சரிதம் என்ற நூலை எழுதியவர் ஆப்ஷன் பி பாணர். 13, பயணிகளின் இளவரசர் என அழைக்கப்படுபவர். பயணிகளின் இளவரசர் என அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் ஏ யுவான் சுவாங். 14, குப்த அரச வம்சத்தை நிறுவியவர். குப்த அரச வம்சத்தை நிறுவியவர் ஆப்ஷன் பி ஸ்ரீகுப்தா. 15, லிச்சாவி அரச குடும்பத்தைச் சேர்ந்த குமாரதேவியை மணந்த குப்த அரசர். லிச்சாவி அரச குடும்பத்தைச் சேர்ந்த குமாரதேவியை மணந்த குப்த அரசர் ஆப்ஷன் சி முதலாம் சந்திரகுப்தா. 16, முதலாம் சந்திரகுப்தரின் மகன். முதலாம் சந்திரகுப்தரின் மகன் ஆப்ஷன் ஏ சமுத்திரகுப்தா. 17, சமுத்திரகுப்தரின் அவைக்கள புலவர். சமுத்திரகுப்தரின் அவைக்கள புலவர் ஆப்ஷன் பி ஹரிசேனர்.
18. சமுத்திரகுப்தரின் போர் வெற்றிகள் பற்றி அலகாபாத் தூண் கல்வெட்டில் பொறித்தவர். சமுத்திரகுப்தரின் போர் வெற்றிகள் பற்றி அலகாபாத் தூண் கல்வெட்டில் பொறித்தவர் ஆப்ஷன் பி ஹரிசேனர். 19. விக்ரமாதித்யர் என்று அழைக்கப்படுபவர். விக்ரமாதித்யர் என்று அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் டி இரண்டாம் சந்திரகுப்தா. 20. மெஹரௌலி இரும்புத்தூண் யாருடைய காலத்தைச் சார்ந்தது? மெஹரௌலி இரும்புத்தூண் யாருடைய காலத்தைச் சார்ந்தது? ஆப்ஷன் பி குப்தர்கள். 21. இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் என அழைக்கப்படுபவர். இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் என அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் பி காளிதாசர். 22. தேவஸ்ரீ என்ற பட்டப்பெயர் கொண்டவர். தேவஸ்ரீ என்ற பட்டப்பெயர் கொண்டவர் ஆப்ஷன் டி இரண்டாம் சந்திரகுப்தர். 23. நாலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டியவர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டியவர் ஆப்ஷன் பி குமாரகுப்தர். 24. குப்தர் காலத்தில் தேசம் அல்லது புத்தி எனும் பெயரிலான பிராந்தியங்களை நிர்வகித்த ஆளுநர்கள். குப்தர் காலத்தில் தேசம் அல்லது புக்தி எனும் பெயரிலான பிராந்தியங்களை நிர்வகித்த ஆளுநர்கள் ஆப்ஷன் பி உபாரிகா. 25. குப்தர் காலத்து முத்திரைகளிலும் கல்வெட்டுகளிலும் குதிரைப்படை தளபதியின் பெயர் எவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது? குப்தர் காலத்து முத்திரைகளிலும் கல்வெட்டுகளிலும் குதிரைப்படை தளபதியின் பெயர் எவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது? Option B Mahabaladhikrita. 26. குப்தர் காலத்தில் வேளாண்மைக்கு உகந்த நிலங்களை எவ்வாறு அழைக்கப்பட்டது? குப்தர் காலத்தில் வேளாண்மைக்கு உகந்த நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ கேஸ்திரா. 27. குப்தர் காலத்தில் இந்தியாவில் இருந்த மேலை கடற்கரை துறைமுகத்தில் தவறானது. குப்தர் காலத்தில் இந்தியாவில் இருந்த மேலை கடற்கரை துறைமுகத்தில் தவறானது ஆப்ஷன் டி தாமிரலிப்தி. 28. குப்தர்களின் நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர். குப்தர்களின் நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர் ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தர். 29. நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பௌத்த தத்துவத்தை பற்றி பயின்ற சீன பயணி. நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பௌத்த தத்துவத்தை பற்றி பயின்ற சீன பயணி ஆப்ஷன் பி யுவான் சுவாங்.
30. Nalanda பல்கலைக்கழகம் யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்த ஆண்டு. நாலந்தா பல்கலைக்கழகம் யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி 2009. 31. குதிரைகளை பலி கொடுத்து செய்யப்படும் அஸ்வமேத யாகத்தை நடத்திய குப்த அரசர்கள். குதிரைகளை பலி கொடுத்து செய்யப்படும் அஸ்வமேத யாகத்தை நடத்திய குப்த அரசர்கள் ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தர், முதலாம் குமாரகுப்தர். 32. நாலந்தாவில் உள்ள 18 அடி உயரமுள்ள புத்தரின் செப்பு சிலை மற்றும் சுல்தான்கஞ்ச் என்னும் இடத்தில் உள்ள 7.5 அடி உயரமுள்ள புத்தரின் உலோக சிற்பம் ஆகியவை யார் காலத்தை சார்ந்தது? நாலந்தாவில் உள்ள 18 அடி உயரமுள்ள புத்தரின் செப்பு சிலை மற்றும் சுல்தான்கஞ்ச் என்னும் இடத்தில் உள்ள 7.5 அடி உயரமுள்ள புத்தரின் உலோக சிற்பம் ஆகியவை யார் காலத்தை சார்ந்தது? ஆப்ஷன் பி குப்தர்கள். 33. குப்தர்களின் ஆட்சி மொழி. குப்தர்களின் ஆட்சி மொழி ஆப்ஷன் பி சமஸ்கிருதம். 34. சந்திரஹோமியா எனும் பௌத்த அறிஞர் எழுதிய இலக்கண நூல். சந்திரஹோமியா எனும் பௌத்த அறிஞர் எழுதிய இலக்கண நூல் ஆப்ஷன் ஏ சந்திர வியாகரணம். 35. காளிதாசர் இயற்றிய நாடக நூல்களில் தவறானது. காளிதாசர் இயற்றிய நாடக நூல்களில் தவறானது ஆப்ஷன் டி மகாபாஷ்யம். 36. சூரிய சந்திர கிரகணங்களுக்கான உண்மை காரணங்களை விளக்கும் நூல். சூரிய சந்திர கிரகணங்களுக்கான உண்மை காரணங்களை விளக்கும் நூல் ஆப்ஷன் சி சூரிய சித்தாந்தா. 37. ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தை. ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தை ஆப்ஷன் ஏ சாரகர். 38. புனித யாத்ரீகர்களின் இளவரசன் என்று அழைக்கப்படுபவர். புனித யாத்ரீகர்களின் இளவரசன் என்று அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் ஏ யுவான் சுவாங். 39. தொண்டை மண்டலம் எந்த அரசின் மைய பகுதியாக இருந்தது? தொண்டை மண்டலம் எந்த அரசின் மைய பகுதியாக இருந்தது? ஆப்ஷன் டி பல்லவர். 40. பல்லவ பேரரசை உருவாக்கியவர். பல்லவ பேரரசை உருவாக்கியவர் ஆப்ஷன் ஏ சிம்மவிஷ்ணு. 41. சிம்மவிஷ்ணுவின் மகன். சிம்மவிஷ்ணுவின் மகன் ஆப்ஷன் பி முதலாம் மகேந்திரவர்மன். 42. கடைசி பல்லவ மன்னன். கடைசி பல்லவ மன்னன் ஆப்ஷன் பி அபராஜிதன்.
43. தமிழகத்தில் கணபதி வழிபாட்டை அறிமுகப்படுத்தியவர். தமிழகத்தில் கணபதி வழிபாட்டை அறிமுகப்படுத்தியவர் ஆப்ஷன் சி பரஞ்சோதி. 44. அப்பர் என அழைக்கப்படுபவர். அப்பர் என அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் பி திருநாவுக்கரசர். 45. பௌத்தத்தை இழிவுபடுத்தும் வகையில் மகேந்திரவர்மன் எழுதிய நூல். பௌத்தத்தை இழிவுபடுத்தும் வகையில் மகேந்திரவர்மன் எழுதிய நூல் ஆப்ஷன் ஏ மத்தவிலாச பிரகசனம். 46. முதலாம் நரசிம்மவர்மன் அவைக்கு வருகை புரிந்த சீன பயணி. முதலாம் நரசிம்மவர்மன் அவைக்கு வருகை புரிந்த சீன பயணி ஆப்ஷன் ஏ யுவான் சுவாங். 47. விசித்திர சித்தன் என்று அழைக்கப்படுபவர். விசித்திர சித்தன் என்று அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் பி முதலாம் மகேந்திரவர்மன். 48. பல்லவர் கால பாறை குடைவரை கோவில்கள் எந்த பாணியில் அமைந்துள்ளது? பல்லவர் கால பாறை குடைவரை கோவில்கள் எந்த பாணியில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ மகேந்திரவர்மன் பாணி. 49. மாமல்லபுர கடற்கரை கோவிலை கட்டியவர். மாமல்லபுர கடற்கரை கோவிலை கட்டியவர் ஆப்ஷன் ஏ இரண்டாம் நரசிம்மவர்மன். 50. தசகுமார சரிதம் எனும் நூலை எழுதியவர். தசகுமார சரிதம் எனும் நூலை எழுதியவர் ஆப்ஷன் ஏ தண்டின்.